ரயில்வே கேண்டின் தண்ணி சட்னி. இந்த தண்ணி சட்னிக்கு இட்லி, தோசை, ஊத்தாப்பம் இதெல்லாம் அடி தூளாக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் கொடுத்துருங்க, நம்ம நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு மூணு சில் அளவுக்கு தேங்காவை இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இது போல் இருக்கணும். கொஞ்சம் மெலிசாவே கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லா சீக்கிரமாக அரைஞ்சு வரும். இப்போ இதில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். இது ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்கும் பொட்டுக்கடலை. நான் முழு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன், நீங்கள் உடச்ச பொட்டுக்கடலை இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு பூண்டு பற்கள், ஒரு சின்னதாக இஞ்சி தோல் சீவிட்டு லைட்டாக அலசிட்டு ரெண்டாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூட பச்சை மிளகாய் காரத்துக்கு நல்லா பெரிய மிளகாவாக இருக்கிறதுனால நாலு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயத்துக்கு பதில் நீங்கள் ஒரு சின்ன பீஸ் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், சின்ன வெங்காயம் இல்லாட்டினா. இப்போ ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொத்தமல்லி சேர்த்து அரைக்கிறதுனால இந்த சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ உப்பு சேர்த்து கொடுத்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இது லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இன்னொரு பொருள் சேர்க்கணும். இப்போ பாருங்கள், லைட்டாக அரைச்சி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் நான் தேங்காய் தண்ணி ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். தேங்காய் தண்ணி இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. தேங்காய் தண்ணி சேர்க்கும்போது சட்னியோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் தண்ணி இல்லாட்டினா சும்மா சாதா தண்ணி ஊற்றி கூட அரைக்கலாம். நான் தேங்காய் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக பத்தலைன்னு சாதா தண்ணி சேர்த்து நல்லா நெய்ஸாக அரைச்சிக்கணும். இந்த சட்னி பார்த்திங்கன்னா நல்லா நெய்ஸாக அரைக்கணும், கொர கொரப்பாக கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அப்போ தான் இந்த தண்ணி சட்னி சேர்த்துக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு ஸ்பெஷல் தாளிப்பு கொடுக்கணுங்க. அந்த தாளிப்புனால தான் இந்த தண்ணி சட்னி பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கிறது. இப்போ பாருங்கள், ஒரு பவுலில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் அந்த மிக்சி ஜார் அலசி சேர்த்துட்டு இன்னொரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தண்ணியோட திக்னஸ் எந்த அளவு வேணுமோ அந்த அளவு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கலக்கிக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும், ரொம்பவும் தண்ணியாக வேண்டாம். இந்த அளவு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ ஒரு பேன் வச்சுக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்தோன்னா, அதாவது உளுத்தம்பருப்பு லைட்டாக செவந்து வரட்டும். இப்போ வரமிளகா ரெண்டு மூணு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்க்கறதுனால இந்த சட்னியோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் சேர்த்து கொடுத்துட்டு ஸ்டவ்வை வந்து நான் சிம்மில் தான் வச்சு தாளிக்கிறேன், இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். அந்த உளுத்தம் பருப்பு பார்த்திங்கன்னா கரிஞ்சிடக்கூடாது, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. இப்போ தாளிப்பு எடுத்து சட்னியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சட்னி. ரயில்வே கேன்டீனில் இது போல் தான் சட்னி கொடுப்பாங்க. டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, ஊத்தாப்பம், குழிப்பணியாரம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ நான் சுட சுட இட்லிக்கு தான் இதை வச்சு சாப்பிட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதே மெத்தடில் இந்த தண்ணி சட்னி செய்து பாருங்கள்.
செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிட்டு சட்னி எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸ்லேயே சொல்லுங்கள். இப்போ நான் சட்னியில் நல்லா முக்கி சாப்பிட்டு பார்த்தேன். செம்ம டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு.